மகா இரக்கமும் கிருபை நிறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் சத்தியத்திலும் நிலைத்து வளர்ந்து வருகிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசன பகுதி லூக்கா 21:36. ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். இப்போ இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் என்று நமக்கு என்ன சொல்லுகிறது வசனம்? ஒரு எச்சரிப்பை நமக்கு சொல்லுகிறது என்று பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் என்ன காரியம் என்று இவைகள் இனி சம்பவிக்க போகிறது அப்படின்னு முன்னாடி காரியங்கள்லாம் பார்க்கும் பொழுது கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள், பல யுத்தங்கள், கலக்கங்கள், அநேக இடத்துல பார்த்தீங்கன்னா வேதனைகள், அதே போல பல இடங்கள்ல பாருங்க, நான் சொந்த ஜனங்களுக்கு விரோதமாய் தொடுக்கப்படுகிற போர்கள், யுத்தங்கள், எல்லா காரியங்களையும் நீங்க பார்க்கும் பொழுது எல்லாம் அழிவுக்கு நேராய் நடத்தி செல்லுகிற காரியமா இருக்கிறது நீங்க பார்க்க முடியுது. அப்போ இந்த அழிவுக்கு நேராய் நடத்தி செல்லுகிற காரியத்தை நீங்க காணும் பொழுது, இவைகளை கேள்விப்படும் பொழுது, அப்ப நம்ம எதற்கு நம்ம என்ன ஆயத்தமா இருக்க வேண்டும் என்றால், மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க ஆயத்தமுள்ளவர்களாய் நாம காணப்பட வேண்டியது நம்முடைய வாழ்க்கையில முடிவை பற்றி குறிக்கிறது. அப்ப அவருடைய சமூகத்தை, அவர் இருக்கிற வாசஸ்தலத்துல அவருக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாய் நம்ம எண்ணப்பட வேண்டுமே ஆனால், பாத்திரவான்களாய் நம்ம காணப்பட வேண்டுமே ஆனால், எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு பூமியில ஒரு நல்ல அறிவுரையை கூறிக்கொண்டு சென்றிருக்கிறார். அப்ப என்ன ஒரு நமக்கு பின்னாடி பயங்கரமான யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கலாம், பஞ்சங்கள் வரலாம், கொள்ளை நோய்கள் வரலாம், பூமி அதிர்ச்சிகள் வரலாம், இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பமா இருக்கலாம். ஆனா எப்பொழுதும் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களை எண்ணப்பட வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். அப்போ ஆவியில விழிப்பு இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் என்பது மிகுந்த அவசியமா இருக்கிறது. ஆவியில விழிப்பு இருந்தாதான் அப்போ மனுஷகுமாரன் எப்பொழுது வருவார், எப்பொழுது அவருக்கு முன்பாக நிற்க போகிறோம் என்கிற காரியம் நமக்கு தெளிவாக தெரியும். அப்ப ஜெபம் இல்லை அப்படின்னும் பொழுது நம்மால் என்ன பண்ண முடியாது, எந்த சூழ்நிலையில் அவர் வருவார், எப்பொழுது வருவார் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. அந்த கண்கள் மறைக்கப்பட்டே இருக்கும். நாமளும் 10ஓட 11 மற்றவர்களைப் போல கஷ்டத்திலும் பாடுகளிலுமே இருந்து கொண்டு ஜீவித்து கொண்டு, ஒருவேளை நம்முடைய மரணம் ஒருவேளை சம்பவிக்க நேரிடுகிற அந்த சாத்தானால் நம்மாலும் என்ன பண்ணப்படுவோம், அடித்து கொண்டு செல்லுகிற ஒரு சாதாரண மனிதர்களைப் போல மாறிவிடும். அப்போ மனுஷகுமாரன் வருகையில காணப்படுவதற்கு நம்ம எல்லா விதத்திலும் எல்லா விதத்திலும் தயாராக இருக்க வேண்டும் என்றால் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். அப்ப ஜெபத்துல விழித்திருக்கும் பொழுதுதான் உங்கள் ஆவியில ஒரு விழிப்பு உண்டாகும், உங்க மாம்சம் அதற்கென்று தயாராகும். அப்பதான் நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, இந்த உலகத்தின் காரியங்கள்ல பெருசா ஈடுபாடு கொள்ளாமல் கர்த்தருடைய காரியங்களில் ஈடுபாடு கொண்டு அவரை நோக்கி பார்க்கிறவர்களை, அவரையே நோக்கி எப்பொழுதும் உங்கள் இருதயத்தை வைத்து காத்திருக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்களே. ஆனால் முடிவில் அவருக்கு முன்பாக நாமளும் அவருடைய சமூகத்துல பிரவேசிக்கிறவர்களாய் காணப்படுவோம் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி நாம இப்ப ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இது காலம் கடைசி காலமா இருக்கிறது சுவாமி. என் தேவனாகிய கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமா இருக்கிறது சுவாமி. உமக்கு முன்பாக நிற்க நாங்கள் பாத்திரவான்களாய் எண்ணப்பட எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்ற ஒரு நல்ல அறிவுரை என் தேவனாய் கர்த்தர் வழங்கி இருக்கிறீர் சுவாமி. அது எதற்காக வேண்டால், எங்கள் ஆவியில ஒரு விழிப்புணர்வு இருக்கும் பொழுதுதான் என் தேவனாகிய கர்த்தரை நாங்கள் தரிசிக்க முடியும் என்பதை அப்பா நீர் முன்னமே எங்களுக்கு அறிவுறுத்திருக்கிறார். அந்த அறிவுரையை நாங்கள் பின்பற்றி அதன்படி நிலைத்து நிற்க அப்பா எங்கள் ஆவியில எப்பொழுது விழிப்பாய் காணப்பட, எப்பொழுதும் ஜெபத்தோடு காணப்பட, எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தை நாடுகிறவர்களாய் காணப்பட என் தேவனாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த உலகத்தின் காரியங்களை கண்டு கலங்காமல் உன்னத காரியங்களை கண்டு அப்பா தகப்பனை நாங்கள் நேசித்து அதன்படி நடக்கிறவர்களாய் எங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. God bless you.